ஜெய் Varahi நமஹா. நம்ம salem varahi ஆலயத்தில் இன்றைய தினம் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி இனிதே ஆரம்பமாகி அம்பாளுக்கு காப்பு கட்டியாச்சு. இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா 14ஆம் தேதி வரை அம்பாள் தினம் ஒரு அலங்காரத்தில் காட்சி கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய நஷ்டங்கள் இருந்தாலும் இந்த அம்பாளுடைய திருமுக மண்டலத்தை பார்த்தாலே போதும், அத்தனை விதமான கஷ்டங்களும் தூசாக பறந்து போயிடும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம் நம்ம salem varahi ஆலயம். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா salem மாவட்டம் 5 ரோடு டிமார்ட் கார் பார்க்கிங் மிக அருகில் இருக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். வராகினா Varahi மட்டும் கிடையாது, ஒரு மனிதன் பிறந்ததுலேருந்து சுவாமி பாதம் போய் சேர்வதற்கே கூடிய இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வாக இங்கே சகல விதமான தெய்வத்தையும் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். உதாரணத்துக்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லக்ஷ்மி, காளி, இது போல் நிறைய பரிவார தெய்வங்களும் இங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ salem varahi ஆலயத்தை தேடி வந்தாலே சகல விதமான தெய்வத்தையும் பார்த்த மனநிறைவோடு நம்ம வீடு போய் சேரலாம். ஸோ தினம் ஒரு அலங்காரத்தில் அம்மா காட்சி கொடுப்பாங்க. நாளை தினம் மஞ்சள் காப்பு. ஸோ நாளை தினம் என்ன ஸ்பெஷல், அந்த மஞ்சள் காப்பில் அலங்காரத்தில் சுவாமி தரிசனம் பண்ணால் நமக்கு என்ன நலன் கிடைக்குங்கிறத நாளை தினம் பார்க்கலாம். salem varahi எல்லாரையும் சௌக்கியமாக சந்தோஷமாக மன நிறைவோடு வாழ வைக்கணுங்கிறத பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய் ஸ்ரீ Varahi நமஹ. அதே போல் நம்மளுடைய ஆலயத்தில் ஒவ்வொரு வருடமும் காப்பு கட்டியாச்சு அப்படின்னா அம்பாளுடைய பார்வைக்கு பக்கத்தில் பிரார்த்தனை உண்டியல்னு ஒன்று வைப்பாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். அது என்னன்னாக்க மற்ற கோவில் மாதிரி ரெகுலராக அந்த உண்டியல் இருக்காது, திருவிழாக்கு மட்டும்தான் வைப்பாங்க. அந்த 10 நாட்கள் அந்த உண்டியலில் 55 ரூபா வேண்டிட்டு பிரார்த்தனை செலுத்தணும். அந்த பிரார்த்தனை நிறைவேறியதும் அடுத்த வருடம் அதே திருவிழாப்போ அந்த உண்டியல் வைப்பாங்க. அந்த உண்டியலில் 275 ரூபா, அதாவது 5 மடங்கு அதிகமாக அதில் போடுவாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான அந்த உண்டியல். எத்தனையோ அன்பர்கள் போன வருஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு அதில் 55 ரூபா செலுத்திட்டு போனாங்க. அவ்வளோ பேருக்குமே எல்லா விதமான காரியமும் நிறைவேறி இந்த வருடம் 275 ரூபா 5 மடங்கு அதிகமாக போடுறதுக்கு வந்துட்டுருக்காங்க. ஸோ நீங்களும் வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டங்கள் நஷ்டங்கள் இருந்தால், நியாயமாக இருந்தால், உங்கள் பக்கம் நியாயம் இருக்குது, எனக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் அம்பாள் கிட்ட தாராளமாக வேண்டிட்டு 55 ரூபா போடுங்க. உங்களுடைய குறைகள் நிறைகளாக மாறும். இன்னொரு விஷயம் மனசில் வச்சுக்கோங்க, இந்த உண்டியலில் 55 ரூபாய்க்கு மேலேயும் போடக்கூடாது, அதுக்கு குறைவாகவும் போடக்கூடாது. அதே போல் நிறைவேறினதும் நிறைவேறிச்சு நான் மனசு சந்தோஷமாக இருக்குனுங்கிறதுக்காக நிறையாவும் கொண்டு வந்து கொட்டக்கூடாது. அதுலேயும் ஒரு சத்திய பிரமாணம், 275 ரூபா மட்டும்தான் போடணும். அதுதான் இந்த உண்டியலுக்கே உரிய ஒரு தனி விஷயம். அதனால் யாருக்காவது மனக்குறைகள் இருந்தால் இங்கே வந்து 55 ரூபா போட்டு வேண்டிட்டு போங்க. வர வருடம் திருவிழாக்குள்ளே உங்களுடைய குறைகளை அம்பாள் நிறைவாக்கி கொடுப்பாங்க. அடுத்த வருஷம் 275 ரூபாயை கொண்டு வந்து போடலாம்.
பார்த்தாலே பரவசம் பொங்கும் Varahi, பாசத்தில் தாயையும் மிஞ்சும் Varahi, காணாத கற்பகமன்னை Varahi, கலி நாளில் குறைகளை தீர்ப்பவள் Varahi. எண்ணி பாரு கோடி இன்பம், என்ன நாளும் தீரும் துன்பம், எந்தன் தாயை பற்றி பாட வார்த்தை போதாது போதாது. பரத்வாஜரே தாயாய் போற்றும் Varahi, பரமானந்தம் நாளும் தருவாள் Varahi. பார்த்தாலே பரவசம் பொங்கும் Varahi, பாசத்தில் தாயையும் மிஞ்சும் Varahi. எதை தேடி சென்றோமோ, எதை வேண்டிக் கொண்டோமோ, நிறைவேற்றி என்னாலும் தருவாளம்மா. சுமை தாங்கும் தாயாவாள், சுகம் கூறும் சேயாவாள், விளக்கேற்றி அவள் வைத்தாள் அணையாதம்மா. காலம் கடந்து நிற்கும் தாயின் தத்துவம், ஞானம் புரிந்து கொள்ளும் தாயின் மகத்துவம், நெஞ்சில் நிலைத்து நிற்கும் தாயின் தரிசனம், நெற்றி நிறைந்து நிற்கும் அம்மா குங்குமம். பரத்வாஜரே தாயாய் போற்றும் Varahi, பரமானந்தம் நாளும் தருவாள் Varahi.